8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரான்.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்ன கொஞ்சம் குரல்ல அப்படி இப்படி இருக்குது போல இருக்குது.
ஓமம் காலநிலை மாற்றத்தோட குரல் போயிட்டு ஒரு மாதிரி.
போயிட்டு சரி, எல்லாம் மீண்டும் வர நாங்க உங்களை பிரார்த்திக்கிறோம். சரியா?
சரி சரி.
கூடிய சீக்கிரம் எல்லாம் குணமாகிடுவீங்க. இப்ப பத்திரிகை எடுத்து படிப்பு வீட்டு வேற. நேற்று என்ன செஞ்சீங்க? ஒரு 3 அவர் 4 அவர் மட்டும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட வேலை.
ஓ அதுதானே பாருங்களேன்.
சரியான வெக்கை மொழியில கூட உஷ்ணமா இருந்தது, சரியான வெக்கையா இருந்தது.
ம்.
என்ன நீங்க ஏதாவது மாற்று வழி வச்சிருந்திருப்பீங்க. எனவே அந்த செய்திதான் வந்திருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக. நாடு முழுவதும் திடீர் மின் தடை, மக்கள் பெரும் அசௌகரியம், முக்கிய பணிகள் பல மணி நேரம் ஸ்தம்பிதம், குரங்குகள் மோதிக்கொண்டதே காரணம் என அமைச்சர் தகவல் தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, உண்மையா குரங்கோ?
ம். காவல்துறை, காவலாளி அங்க பணியில், காவல் பணியில் ஈடுபட்டவர் சொல்றார், இல்ல இல்ல குரங்குகள் இங்கே பக்கம் வேற இல்லை இன்றைக்கு.
ஆனா ஒரு வீடியோ வந்தது. என்ன வீடியோண்டு வந்தது, குரங்க இறங்க சொல்லி கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சொல்லி திடீரெண்டு அது மோதி வெட்டிச்சு சிதறியதுன்னா அந்த காணொளிகளும் நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் வந்தது.
அப்படியா? ம்.
எனவே நேற்று முற்பகல் 11:30 மணியளவில் திடீர் மின்தடை ஏற்பட்டதுன்னா இதன் காரணமாக மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். திடீர் மின்தடையால் பெரும்பாலான பகுதிகளில் நீர் விநியோகமும் தடைப்பட்டது இருந்திருந்ததுன்னா. எனவே வீதி சமிஞ்சைகளும் செயலிழந்தது. கொழும்பில் உள்ள தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாகவே இந்த மின் விநியோக தடை ஏற்பட்டதாக ஆரம்பத்தில் இலங்கை மின்சார சபை அறிவித்திருந்தது. எவ்வாறாக இருப்பினும் பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் தான் குரங்குகள் மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கண்ணா. சேதம் விளைவித்தவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் செல்வோம், பிரேம்நாத் சி தொலவத்தை அறிவிச்சிருக்கிறார். அவர்களிடமிருந்து இழப்பீடு பெறப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார் அண்ணா. இந்த அரகல அதுதான் என்ன நடக்குது, அரகலையை பற்றி மீண்டும் விசாரிக்க போறாங்களாம். எனவே அந்த சேதம் விளைவித்தவர்கள், அதற்கு அதை தூண்டியவர்களும் நாம் இனம் கண்டுள்ளோம். அவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் சென்று அவர்களிடமிருந்து இழப்பீட்டை பெற்றுக்கொள்ள சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்தை தெரிவித்த செய்தி இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் வந்து கிடக்கணும். அதே போன்று வீடுகளுக்கு தீ வைத்தவர்களிடமும் இருந்து நட்டஈட்டை ஈடு செய்யுங்கள் அரசாங்கத்துக்கு கூறுகிறார் தயசிறி ஜெயசேகர் எம்பி அண்ணா. இந்த வீடுகளுக்கு அரகலவையின் போது வீடுகளுக்கு தீ வச்சவங்க தானே அரசாங்கத்துக்கு நட்டஈடு வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் தீ வைத்தவர்களிடமிருந்து அந்த பணத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்களின் பெயர் பட்டியலை விரைவில் வெளியிடுவோம் என்றும் எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர சொன்ன செய்தியும் வந்து கிடக்கு.
122 கோடி ரூபாய் இழப்பீடு குறித்து உரிய விசாரணை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிச்சிருக்கிறார். ரணில் தனது பதவிக்காக வழங்கிய லஞ்சம் என்றும் சொல்லியிருக்கிறார் அண்ணா. ஜனாதிபதி தலையிட செய்ய மாட்டாராம் அண்ணா. நாட்டில் கடந்த காலங்களில் நீதித்துறை கட்டமைப்பில் மீது அரசியல் தலையீடு எவ்வாறு இருப்பது என்பதை நாம் அறிவோம். எனினும் ஜனாதிபதி அதில் தலையிட மாட்டார் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா. 43 பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து நட்ட ஈட்டை மீள பெற வேண்டும் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. பிரதி அமைச்சர் நளின் ஹேவாகே கோரிக்கை விடுத்திருக்கிறார். 14 இந்திய மீனவர்கள் கைதாம். இதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி இல்லை. என்ன தொடர்ந்து இப்படி அத்துமுறல்கள் காரணமாக இலங்கை கடற்பரப்பில் வந்து இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுகின்ற பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் 14 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. லசந்த படுகொலையின் விசாரணை சுருக்கத்தை சபையில் சமர்ப்பியுங்கள் என்று நாமல் தம்பி சொல்லி இருக்கிறார், கோரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா. பேச்சுக்களில் இணக்கப்பாடுகின்ற நாட்டுக்கு வெளிப்படுத்துவோம் என்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்த செய்தி வந்து கிடக்கு. என்னென்று சொன்னால் இந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவு குறித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்றவர்களின் நிலைப்பாடுகளுக்கு அமையவே இறுதி தீர்மானத்தை எட்ட முடியும் என்றும் பேச்சுவார்த்தைகளில் இணக்கப்பாடுகின்ற நிச்சயம் அதனை நாட்டுக்கு வெளிப்படுத்துவோம், தெளிவுபடுத்துவோம், வெளிப்படுத்துவோம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சொன்ன செய்திதான் இந்த செய்தி. தமிழர்களை பிரித்தாள்வதற்காக கைக்கூலியாக செயற்படும் கோமாளி கத்தரி தோட்ட விரலிகள் என்ற விமர்சனத்துக்கு ஆளுங்கட்சியின் இளங்குமரன் எம்பி பதில் சொல்லியிருக்கிறார். என்ன அர்ஜுனா எம்பி இவங்களை யாழ்ப்பாணத்துல கத்தரி தோட்ட கோமாளிகள் தெரிவு செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னதானே, அதற்கு பதிலளிக்கும் போதுதான் இப்ப இளங்குமரன் எம்பி அந்த தம்பி சொல்லி இருக்கிறார், பாராளுமன்றத்தில் ஒரு கோமாளி இருப்பதாகவும் அவர் சொல்லி இருக்கிறார். அண்ணா பாராளுமன்றத்தில் ஒரு கோமாளி என்று அர்ஜுனா எம்பியை சொல்லியிருக்கிறார். இவர் சுட்டுக்காட்டி பதிலடி கொடுத்திருக்கிறார். அவ்வளவு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்தி. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். நாட்டை ஸ்தம்பிக்க வைத்த மின்தடை என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா இதுலையும் வந்து கிடக்கிறது. பல பல மணி நேரத்தின் பின் படிப்படியாக வழமைக்கு திரும்பிய என்கிற செய்தி இதுலையும் வந்திருக்கிறது. மூத்த பத்திரிகையாளர் பாரதி காலமானார் என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா எங்களது ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் அவருக்கு. மின்சார தடைக்கு குரங்கு காரணமா கேள்விக்குருடன் வந்திருக்கிறது. நுரைச்சோலையிலும் சிக்கலாம் அண்ணா. நாட்டின் பல பகுதிகளில் மின் துண்டிப்பு, மீண்டும் மின் துண்டிப்பு. என்னண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக டவுட்டா கிடக்குது. குரங்கண்டாங்க, பிறகு இப்ப நுரைச்சோலையிலும் சிக்கல்ன்றாங்க.
ம்
என்னடாப்பா இது? தாம் வேணுமா டோம் வேணுமானே இது படபட தாண்டுவோம், மலிஞ்சா சந்தைக்கு வரும் தானே.
ம்
கையிட்டி விகாரை இடிக்கப்பட வேண்டும் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து. இது மாதிரி பெரிய பிரச்சனையாத்தான் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி தையிட்டி போனால் எல்லாமே போய்விடும் என்று விட்டு கொடுத்தால் மேலும் விகாரைகள் எழும் காணி உரிமையாளர் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. பேச்சுக்களில் ஹரிணை ரணில் இறக்கியது ஏன் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
தினக்குரல் பத்திரிகையில ரணில் தரப்புடனான பேச்சை நிறுத்தவும் சஜித் அதிரடி முடிவு. போச்சா என்னென்ன இது சரி வராது. <laughs> இவங்க இணைய போறதும் இல்லை, இணைய மாட்டாங்கள், இப்படியே இழுபடும். என்ன ரணில் தரப்புடான பேச்சை நிறுத்தவும் சஜித் அதிரடி முடிவெடுத்திருக்கிறார். அதே போன்று வடக்கு மீனவர்களை அரசு கைவிட்டுள்ளது, இந்திய மீனவர் பிரச்சனையை திசை திருப்ப முயற்சி என்கின்ற செய்தி தினக்குரல் பத்திரிகையில முற்பக்கத்துல வந்து கிடக்கு. விழாமிண்டைக்கு முற்பக்க செய்திகள் தினக்குரல் பத்திரிகையில. அப்ப நான் போட்டு வாரேன்.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.